Sindhu Bhairavi today episode ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆறுமுகம் கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படின்ட்டு எல்லாம் எவ்வளவோ சொல்கிறாங்க. டேய் சிவா என்னை விட்றா, நான் அவனை கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சண்டைக்கு போகவும் ஆறுமுகத்தை ரூமில் வச்சு நம்ம லாக் பண்ணிடணும் சிவா, இல்லைன்னு வச்சுக்கோங்க தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும்ட்டு அன்னபூரணி சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நாம் அவனை ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணலாம் போலீஸ் வர வரைக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தை வந்து ரூமில் வச்சு லாக் பண்ணிடுறாங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு. அம்மா என்னை விடுமான்றாங்க ஆறுமுகம். நீ பொறுமையாக இருடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. நான் உன்னை வெட்டாமல் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஆறுமுகத்தை பார்த்தீங்கன்னா ரூமில் போட்டு லாக் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நேரமாக ஆறுமுகம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கூட வந்து டோரை யாரும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இன்னும் சண்டை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மாறனும் சம்பத்தும் அந்த மாப்பிள்ளையோட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. மாப்பிள்ளையும் சரி அவங்களுடைய அப்பாவையும் சரி போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருடா மாறா, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, இதுக்கு அப்புறம் இப்படி தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போ அப்படின்ட்டு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொன்னாலுமே கேட்குறதா இல்லை. அந்த இடத்துல நாங்கள் இப்படி தான் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு செம டென்ஷன் ஆகுறாங்க. டேய் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்ட்டு எவ்வளோதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொன்னாலும் எதுவுமே காதை கொடுத்து கேட்காத மாறி மாறி அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து காயத்ரிக்கு வந்து நீதான மாப்பிள்ளை, நீ மாலை போட்டுக்கோன்னு சொல்லிட்டு சம்பத்தோடைய கழுத்தில் போட்டுருவாங்க. அந்த காயத்ரி அவங்க கழுத்தில் இருக்க மாலையை கழட்டி போட்டுருவாங்க. காயத்ரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மால சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தோடைய டோரை ஓப்பன் பண்ணி விட்டுருணுமேன்ட்டு மக போயிட்டு ரூம் டோரை வந்து லேசாக ஓப்பன் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துருவாங்க. அப்புறம் ரூம் டோர் ஓப்பன் ஆனதும் ஆறுமுகம் கோவமாக வராங்க அடிக்கிறதுக்காக. அதுக்குள்ளே வந்து சிவா தடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டருமே வராங்க. ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க சஞ்சய். அதுக்கப்புறம் மாறனையும் சம்பத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அடி எத்தனை டைம் சொன்னாலும் புத்தி வராதடா உங்களுக்கு, வாங்கடா அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நம்ம நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு மாப்பிள்ளையோட அப்பா இல்லை வேண்டாம், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா நிச்சயதார்த்தம் வேணுமா, நீங்கள் எல்லாம் இருந்தே ஒன்றும் பண்ண முடியல, நாங்கள் கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு பிரச்சனை பண்ணால் எங்களால் முடியாது, உங்கள் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளையை பாருங்கன்னு எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் சிவாலேருந்து ஆறுமுகத்துலேருந்து பைரவிலேருந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த குடும்பமே வந்து பேசுது. அப்புறமா சஞ்சயுமே பேசுறாங்க, சார் எல்லாரும் இருக்காங்களே, அது இல்லாத அவன் வெளியே வராத மாதிரி நான் அவன் மேலே கேஸ் போடுறேன் சார் அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் கேட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுமே அப்பா எனக்கு காயத்ரி பிடிச்சிருக்குப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. சரி ஓகே நீங்கள் எல்லாரும் சொல்கிறதுனால இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்னுவாங்க. அப்புறம் நிச்சயதார்த்தம் ரொம்பவே நல்லபடியாக பண்ணுறாங்க. ரிங்கை மாதிரி பெரியவங்க கல்லில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. சஞ்சய் இதை பார்த்துட்டு சரி பைரவி இனி எதுவும் பிரச்சனை வராது, எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு, சரி ஓகேன்னுவாங்க. அங்கேருந்து சஞ்சய் கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த மாறனை வர சொல்லுங்கன்னுவாங்க. அப்புறம் மாறன் வராங்க. சார்ன்றாங்க. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, போயிட்டு அந்த ஆறுமுகத்தோடைய கையை வெட்டிட்டு வாடானா இப்படி பண்ணி வச்சிருக்கன்றாங்க. ஐயோ சார் நான் கையை வெட்டுறது தான் போனோம், அதுக்குள்ளே வந்து அவனை ரூமில் போட்டு லாக் பண்ணிட்டாங்க, நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா அவன் ரெண்டு கையினை வெட்டி போட்டு இருப்பேன் சார் அப்படின்றாங்க. இது எல்லாமே சஞ்சயோடைய பிளான் தான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.